ஆல்மோஸ்ட் எல்லாமே அறுவடையிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளை சாமந்தி வந்து ரொம்பவுமே டவுனாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது ஐம்பது அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதுவும் நம்மளுது வந்து இருபது முப்பது அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பாருங்கள், சின்ன செடியிலேயே எப்படி பூக்கள் வந்துருச்சு அப்படின்ட்டு. பெருக்காந்தான் சாப்பிட்ருக்கோம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சைடு வந்து எந்த செடியுமே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா நம்ம பூங்காட்டை தான் பார்க்க போகிறீங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே அறுவடையிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த மஞ்சள் சாமந்தி தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே அறுவடை ஆயிருச்சு. இன்னும் ஒவ்வொரு பூ இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதையுமே பொறுக்கிட்டே இந்த காட்டில் வேலை முடிஞ்சிருச்சு. இந்தாண்ட வெள்ளை சாமந்தி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்துட்டு இருந்துச்சு. இதுவுமே அறுவடைக்கு நெருங்கிருச்சு, அறுவடைக்கு பக்கமாக நெருங்கிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பாருங்கள், இப்போ போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல் அறுப்பு கூட அறுக்காது இருந்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு அறுப்பு அறுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெள்ளை சாமந்தி. இந்த வெள்ளை சாமந்தி வந்து ரொம்பவுமே டவுனாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது ஐம்பது அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதுவும் நம்மளுது வந்து இருபது முப்பது அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. பாருங்க, இதிலெல்லாம் சின்ன சின்னூண்டு தான் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கு மேலேயும் வெடிக்காது, அவ்வளோதான். இதெல்லாம் பொறுக்கி போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இருபது முப்பது அந்த மாதிரி தான் விட்டுட்டுருக்கு. இந்த மஞ்சள் சாமந்தி வந்து கொஞ்சம் விலையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபஸ்ட்டு தர பூ வந்து ஃபஸ்ட்டு பொறுக்கிற பூ வந்து எண்பது நூறு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. நம்மளுது வந்து மூணாவது பொறுக்கம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது பொறுக்கம் ஆயிடுச்சு. ரொம்ப சின்ன சின்னதாகவும் ஆகி போயிடுச்சு இந்த சாமந்தி எல்லாம். இது வந்து இப்போ ஐம்பது அறுபது அந்த மாதிரி ஸ்டேஜில் போயிட்டுருக்கு. அதுவுமே இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் வந்து டவுனாக இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. எவ்வளோக்கு இன்றைக்கி விற்கிது அப்படிங்கிறது தெரியல. நேற்று தான் தண்ணி கட்டியிருப்பாங்களாட்டம் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஈரப்பதம். வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கப்புறம் வச்ச பூஞ்செடியை போய் பார்க்கலாம். அது வந்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. எல்லாமே இப்போயே முக்குங்கிட்டு பூக்களெல்லாம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு செடியில் ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. இதுக்கு வந்து என்ன ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக வச்சுருக்கிற பூஞ்செடி. இதுவுமே செண்டு மஞ்சள் தான் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ வந்து செண்டு மஞ்சள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வந்து விலை ஜாஸ்தியாக விற்றுட்ருக்கு. இதெல்லாம் பாருங்கள், சின்ன செடியிலேயே எப்படி பூக்கள் வந்துருச்சு அப்படின்ட்டு. பூஞ்செடியில் பூவெல்லாம் நல்லா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் ரொம்ப சின்ன செடி வச்சு ரெண்டு மாதம் கூட ஆகலை. இது வந்து ரெண்டு கொத்து போட்டுட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் வாட்டி வந்து டிராக்டரி சின்ன டிராக்டரி கலப்பை வண்டியில் ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் கொத்தி விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எருவு போட்டு கொத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் கொத்தி கூட ஒரு பத்து நாள் பக்கமாக ஆகுது. இதெல்லாம் ரொம்ப இந்தாண்ட சைடெல்லாம் கொஞ்சம் முக்கங்க கம்மியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட சைடையும் இருக்குது, இருந்தாலுமே இந்தாண்ட சைடோட இந்தாண்ட சைடு பாருங்கள் எப்படி வெடிச்சிட்டு இருக்குது அப்படின்ட்டு. பூஞ்செடியெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இருந்தாலுமே எப்படி வெடிச்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். காட்டுக்கு வந்து மோட்ரு போட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அங்கங்கே தண்ணி இருக்குது பாருங்கள். நீர் பைப் வந்து இப்போ ரெண்டாவது வாட்டி போட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வாட்டி போட்டுவிட்டப்பெல்லாம் சூப்பராக தண்ணி கா காட்டுக்கு பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து டிராக்டரியில் விட்டு ஓட்டுட்றப்ப அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி இருக்கிறப்ப இந்த ஓட்டம் இந்த மாதிரி ஓட்டம் வந்துடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பாருங்கள் எப்படி தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு.
ஒவ்வொரு இடத்துல தான் இந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் வந்திருக்கு. மீதி இடம் பூரா நல்லா தான் இருக்குது. பாருங்க, இங்கேயே ரெண்டு இடத்துல இப்படி தான் வந்துட்டுருக்கு. இருந்தாலுமே இதுக்கு வந்து ஒரு மணி நேரம் தண்ணி கட்டினா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே ரெண்டு மூணு நாளைக்கு தாக்கு பிடிக்குது. நம்ம அந்தாண்ட வந்து வெண்டங்காய் செடி அந்த மாதிரி செடியெல்லாம் ஜாஸ்தியாக போட்டிருந்தோம், சொரக்காய் செடி அந்த மாதிரி. அதையுமே வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவுமே பூ விட்ருக்கு. இந்த சைடெல்லாம் பாருங்கள், செடியெல்லாம் நக்கலும் நக்கலுன்னு தான் இருக்குது. இருந்தாலும் இதுலேயே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி விட்டுட்ருக்கு அப்படின்ட்டு. எல்லாத்துலேயுமே பூ வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொக்குங்கள்லாம் கிள்ளி விடாத போகவும் பாருங்கள் காட்டில் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. பூவு வச்சு கரெக்டாக ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் பக்கமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வேலை கொடுக்குது பாருங்கள் இந்த பூஞ்செடியிலே, இவ்வளோ வேலை பாருங்கள். இந்த இந்த செடியெல்லாம் எத்த சோட்டு இருக்குதுன்னுட்டு. இருந்தாலுமே இந்த செடியிலே பூக்கள் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பூஞ்செடியில் பூவெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலுமே இத்த சோடு செடியிலெல்லாம் விட்டால் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் இது பண்ணையம் பண்ணி முடிக்கிறது. இந்த காலே பூருங்க பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு தண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு காலில் நிரம்பி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டை பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒவ்வொரு கால் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வாய்க்காலை தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தேன். இந்த கா அந்த காட்டுக்கு அந்த பூங்காட்டுக்கு தண்ணி கட்டுற முறையில் தான் இருக்குது. அதனால இந்த வாய்க்காலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி விடுவேன். இந்த வாய்க்கால் ஏதோ ஒரு செடி விதை போட்டு விட்டால் நல்லா வரும் அப்படிங்கிறதுனால போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் விதை. ஒவ்வொரு விதை போட்டு விட்டு அங்கங்கே இருந்தாலுமே பாருங்கள் எப்படி முளைச்சிட்டு இருக்குதுன்னு. இதெல்லாம் முள்ளங்கி விதைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் முள்ளங்கி விதை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி தான் போட்டு விட்டேன். இப்போ தான் வரையே தொடங்கியிருக்கு. வச்சு கூட ஒரு வாரம் பக்கமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் சொரக்காய் விதை போட்டு விட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க இங்கெல்லாம் கொச்ச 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 கொச்சன்னு வந்துருக்குது. சோளக்கருது விதையுமே போட்டு விட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எது எதுன்னுட்டே கண்டுபிடிக்க முடியல. சின்ன செடியில் கொஞ்சம் பெருசானாதான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் என்ன செடி அப்படின்னுட்டு. அந்தாண்ட சைடெல்லாம் சொரக்காய் செடி போட்டு விட்ருக்கேன். அதையுமே வாங்க போய் பார்க்கலாம். நம்ம இப்போ வச்ச பூங்காடி எப்படி இருக்குதுன்னுட்டு பார்த்து சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தான் கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை இல்லாமல் பாய்ச்சிட்ருக்கோம். இதே அந்த காட்டுக்கெல்லாம் தண்ணியே இல்லாத போயிடுச்சு. அப்போ கட்டும்போது ஒரு விதையை என்னமோ பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு போயிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன சாப்பிட்டுச்சு அப்படின்னுட்டு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பெருக்கான் தான் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னுட்டு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சைடு வந்து எந்த செடியுமே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். சொடக்காய் செடி விதை ஊனி விட்டேன். அந்த செடியே இருக்கிற இடமே காணோம். அந் அந்த இருக்கிற இடத்துல பெருக்கான் வேணால் நோண்டி போட்டிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் அது தின்னு பிடிச்சா என்னமோ தெரியல. இந்தாண்ட சைடெல்லாம் ஒன்று கூட எல்லாமே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட சைடெல்லாம் எந்த இது டிஸ்டர்ப்ஸும் இல்லை. அந்தாண்ட சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் பெருக்கா என்னமோ தின்னுட்டு போயிருச்சாட்டம் இருக்குது. ஒரு விதை கூட முளைக்கலை.
இந்த ஓரமே பூரா ஊனி விட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓரம் ஊனி விட்ட முள்ளங்கி விதெல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். சொரக்காய் விதை வரல, இன்னும் நாள் ஆகும் அப்படின்னுட்டு கூட நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து கூட வரும். ஏன்னா நாலு அஞ்சு நாள் தான் ஆகுது நான் ஊனிட்டுட்டு போய். இந்த சைடெல்லாம் முள்ளங்கி செடி எல்லாம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தெரியுது ஒரு வாரம் கழித்து வந்து பார்க்கவுமே. இந்த காடு எல்லாமே சொட்டு நீர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டுருக்காங்க. எந்த ஒரு வேலையுமே பண்ணலை. இதெல்லாம் சொட்டு நீர் தான் போட்டுட்ருக்காங்க. அந்தாண்ட தான் கொஞ்சம் விட்டு வந்து பூக்கள் இருக்குது. அந்தாண்டெல்லாம் வாழைத்தோப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சொட்டு நீர் போட்டு விட்டுட்டு மறுபடியும் பைப்பெல்லாம் இழுத்து விட்டுட்டாங்க தக்காளி செடி வைக்கலாம் அப்படின்ட்டு. என்னமோ தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரமாக எந்த ஒரு வேலையுமே பண்ணலை. இந்தாண்ட தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பூங்காடு இருக்குது. இதோட ரேட்டுமே ரொம்பவுமே டவுனாக தான் போயிட்டுருக்கு. பூர்ணிமா மஞ்சள் வந்து அன்றைக்கி நான் ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போகும்போது இருபது முப்பது அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமா வந்து கொஞ்சம் தரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக ஐம்பது ரூபா வரைக்கும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுது வந்து முப்பது ரூபா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு டைம் கட்டிங்குக்கு விட்டோம், அதனாலேயே செடியிலெல்லாம் சின்ன சின்னதாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பூக்கள் வருது. பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் விற்கும். இது வந்து ரொம்பவுமே சின்ன சின்னதாக வரதுனால ரேட்டுமே கம்மியாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த வாட்டி வந்து இந்த பூர்ணிமா மஞ்சளை வந்து எதுவும் இல்லை. பாருங்கள், பூங்காட்டில் பூக்களெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. இது இன்னும் ஒரே டைம் அறுத்துட்டு எல்லாம் ஓட்டி விட்டுடலாம் அப்படின்னுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் தண்ணியெல்லாம் கட்டி விட்டாச்சு. இது ஒரே முட்டுக்காக அறுத்து எந் எவ்வளோ விலைக்கோ போகட்டும் அப்படியே ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னுட்டு தான் இருக்கோம். எல்லாம் பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், பூஞ்செடியில் பூவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. எல்லாம் ஒரே டைமே ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னுட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஏன்னா இது வந்து ரொம்பவுமே சின்ன சின்னதாக தான் இருக்குது. பெருசு பெருசாக இருந்தால் கூட ஏதோ ஒரு விலைக்கு விற்கும். இருபது பத்து அந்த மாதிரி ஸ்டேஜில் விற்றுட்டு இருக்குது. இது எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் போகலாம், கூலி கூட ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு பேர் வராங்க. ஒரு நாளைக்கே ஏழ்நூறு எட்நூறு ரூபாய்க்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூர்ணிமா மஞ்சள் வந்து விற்கிது. இதே செண்டு மஞ்சள் வந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் ஒரே டைமே ஒரு பத்து ஆளுங்களை வச்சு பொறுக்கி அப்படியே ஓட்டிடலாம் அப்படின்னுட்டு இருக்கோம். இந்த காடு பூரா அப்படியே தக்காளி ஒரே டைமே வச்சிட்டுலாம் அப்படின்னுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.